தமிழ்நாடு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலினின் நாற்பத்தி எட்டாவது பிறந்த தினத்தை முன்னிட்டு திருநெல்வேலி மத்திய மாவட்ட திமுக சார்பில் மேலப்பாளையம் பகுதி கழக துணை செயலாளர் ஆமினா சாதிக் எம்சி ஏற்பாட்டில் மேலப்பாளையம் அரசு மருத்துவமனையில் பிறந்த குழந்தைகளுக்கு திருநெல்வேலி மத்திய மாவட்ட கழக திமுக பொறுப்பாளர் முன்னாள் அமைச்சர் டி பி எம் மைதீன் கான் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு குழந்தைகளுக்கு மோதிரம் அணிவித்தனர். இந்த நிகழ்வில் கிறிஸ்தவ உபதேசிகள் மற்றும் பணியாளர்கள் நல வாரிய தலைவரும் மகளிர் தொண்டரணி மாநில துணை செயலாளருமான விஜிலா சத்யானந்த், மாவட்ட துணைச் செயலாளர் கிரிஜா குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்நிகழ்ச்சியில் முன்னாள் மாவட்ட கழக துணைச் செயலாளரும் ஆதி திராவிட நலக்குழு மாவட்ட அமைப்பாளருமான நவநீதன், மொழிப்போர் தியாகி அகமது மைதீன், வட்ட செயலாளர்கள் முருக்கு சாகுல், சாலி மௌலானா, தொப்பி காஜா, ஆறுமுக பாண்டியன், மகளிர் அணி மாவட்ட தலைவி ரேவதி அசோக், பொறியாளர் அணி ஜபருல்லா, இலக்கிய அணி மாவட்ட தலைவர் நெல்லை ரவி, கந்தன், ஆதம் பாவா அலி ஆறுமுகம், மகளிர் தொண்டரணி மாவட்ட அமைப்பாளர் அனிதா, மாணவரணி மாவட்ட துணை அமைப்பாளரும் கவுன்சிலருமான ரம்ஜான் அலி, கூட்டுறவு சைபுதீன் குட்டியப்பா, மகளிர் அணி மாவட்ட துணை அமைப்பாளர் பூங்கனி, மகளிர் தொண்டரணி மாவட்ட துணை அமைப்பாளர்கள் தேவிகா, ஜோதி, பிரியா, பவானி, அருணாச்சலம், தொலைத்தொடர்புத்துறை ஆலோசனை குழு உறுப்பினர் மூன் மசூத், ஜி பி பெரோஸ் கான், மகளிர் அணி ஜெனிஃபர் உள்ளிட்ட கழக உடன்பிறப்புகள் திரளாக கலந்து கொண்டனர்.